வணக்கம். இன்றைக்கி வந்து தேங்காய் பர்பி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு முழு தேங்காயை வந்து துருவி ஒரு கப் அளவு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் தேங்காய்க்கு வந்து ஒரு கப் பனங்கருப்பட்டி எடுத்திருக்கேன். முதல்ல வந்து நாம் எடுத்து வச்சுருக்க தேங்காயை வந்து இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணிக்கலாம். தேங்காய் வந்து ரொம்ப நேரம் ரோஸ்ட் ஆகணும்னு இல்லை, இதில் இருக்கிற ஈரப்பதம் வந்து நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் ரோஸ்ட் பண்ணால் போதும். இப்போ வந்து இதோட ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்து வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா ரோஸ்ட் ஆகிருக்கு. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக வந்திருக்கு. இப்போ வந்து இதை ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். ஒரு கப் தேங்காய்க்கு வந்து ஒரு கப் வந்து பனங்கருப்பட்டி எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கூட இனிப்பு வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதுவே போதுமானதாக தான் இருக்கும் இனிப்பு. இந்த கட்டி வந்து கரையிற அளவுக்கு நாம் வந்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், இப்போ வந்து நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இதில் வந்து சின்ன சின்ன பீஸு வந்து கல் மண் அந்த மாதிரி இருக்கும். அதுக்காக வந்து இதை நாம் வந்து முதல்ல வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு வடி வச்சு நல்லா வடிச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம வடித்து வச்சுருக்க இந்த பாகு வந்து ஒரு வாணலில் சேர்த்துக்கலாம். இந்த பாகு வந்து நல்லா கொதித்து வரட்டும். இதோட நான் வந்து ஒரு மூணு ஏலக்காய் வந்து நான் தட்டி சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லாட்டி வந்து அடி பிடிச்சிரும். இந்த வெல்லம் வந்து சுத்தமாக ட்ரை ஆகிற அளவுக்கு வந்து நம்ம வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லாட்டி வந்து அடி பிடிச்சிரும். பாருங்கள், இப்போ வந்து நம்ம சேர்த்த வெல்லம் வந்து நல்லா ட்ரை ஆகிருக்கு. இப்போ வந்து ஒரு தட்டில் வந்து நான் நெய் சேர்த்து எடுத்து நெய் வந்து அந்த தட்டு முழுசும் தடவி வச்சுருக்கேன். அதில் வந்து நாம் இந்த தேங்காயெல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு ஸ்பூனில் வந்து நெய் தடவிக்கிட்டு இதை வந்து ஒரே ஈவனாக இந்த மாதிரி வந்து நம்ம ஈவனாக செஞ்சுக்கலாம். இதை வந்து கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே நம்ம வந்து எந்த அளவுக்கு நமக்கு பீஸ் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து ஒரு கத்தியை வச்சு சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணிக்கலாம். ஆறு ரொம்ப ஆறிடுச்சுன்னா அதை வந்து கட் பண்ண முடியாது. அதனால் வந்து கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே அதை வந்து பீஸ் போட்டுக்கலாம். நாம் நாம் வந்து வெளியில் சாப்பிட்ற ஸ்வீட் எல்லாம் ஒயிட் சுகர் தாங்க. நம்ம வந்து வீட்டில் சாப்பிடும் போதாச்சும் இந்த மாதிரி கொஞ்சம் ஹெல்த்தியான ஸ்வீட்டாக செஞ்சு சாப்பிட்லாம். ஏன்னா கருப்பட்டி வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது. பாருங்கள், நல்லா ஆறி வந்திருக்கு. இப்போ வந்து தேங்காய் பருப்பு வந்து சூப்பராக வந்திருக்கு. அவ்வளோதாங்க, சூப்பராக ஹெல்த்தியாக தேங்காய் பருப்பி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.